THULIR ORGANIC செந்திலின் வணக்கங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா செம்பருத்தி தோட்டத்தில் எல்லா செடிகளும் நல்லா இருக்குது. இந்த ஒரே ஒரு செம்பருத்தி செடி மட்டும் அப்படியே லைட்டாக வாட்டம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது ரூட் ராட், அதாவது வேர் அழுகல் நோய் வந்து தாக்கப்பட்டு இந்த செடி வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அது பூஞ்சானங்களால் இருக்கலாம், பாக்டீரியாக்கள் ஏதோ ஒன்று வேரை தாக்கிருச்சு. இதுக்கு கெமிக்கலில் கொடுத்தாங்கன்னா என்ன கொடுப்பாங்க அப்படின்னா காப்பர் ஆக்சி குளோரைடு சிஓசிங்கிற ஒரு கொடிய நஞ்சு மருந்தை வந்து வேரில் ஊற்றுவாங்க. அது வேரில் வந்து செடி போய் செடியிலேருந்து பூவுக்கு போய் அந்த பூவை வந்து நம்ம அரைச்சி பவுடராக மாற்றி கொடுக்கும்போது கண்டிப்பாக நச்சுத்தன்மை அதில் இருக்கும். நம்ம பயோவில் நம்ம வந்து சூடோமோனஸ் விரிடி பேசலோமைசஸ். சூடோமோனஸ் வந்து வேரையும் பாதுகாக்கும், இலைகளையும் பாதுகாக்கும். விரிடி வந்து இந்த பூஞ்சானை வந்து வேர் அழுகலை கட்டுப்படுத்தும். பேசலோமைசஸ் வந்து நூற்புழு இருந்தால் கட்டுப்படுத்தும். இந்த மூணு மருந்துகளையும் இந்த ஒரு லிட்டர் தண்ணியில் அப்படியே கலந்து, சரிங்களா, ஒரு ஒவ்வொன்றிலையும் அஞ்சு அஞ்சு எம்எல் கலந்து அப்படியே செடிக்கு பக்கத்தில் அப்படியே ஊற்றி விட்டுட்டோம் அப்படின்னா இது வந்து அப்படியே உள்ளுக்குள்ளே இறங்கி தீமை செய்யக்கூடிய பூஞ்சானங்கள் பாக்டீரியாக்களை அழித்து இயற்கையான முறையில் அழிக்கும். எந்த விதத்துலையும் நச்சுத்தன்மை இதுக்கு இருக்காது. அதிலிருந்து பூக்களை எடுத்து நம்ம சோலாரில் காய வச்சு துளிர் செம்பருத்தி பவுடராக தர இருக்கிறோம். எங்களுடைய துளிர் செம்பருத்தி பவுடர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களுடைய துளிர் ஆர்கானிக் டாட் கோ அப்படிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.